ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட பப்ளிக் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் எப்படி போயிட்டுருக்கு? இன்றைக்கி நம்ம நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிஸில் பத்தாம் வகுப்பு Tamil P T A question paper with ஆன்சர்ஸோட தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கொஷின் பேப்பர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் என்ன சப்ஜெக்ட்டில் படித்தாலும் சரி, நான் உங்களுக்கு பல டைம் சொல்லியிருக்கிறதுனா first P T A question most important கொடுத்து படிங்க. ஸோ ஒன்று நமக்கு வந்து எக்ஸாக்டாக சொன்னால் த்ரீ டேஸ் இருக்குது. இந்த த்ரீ டேஸில் ஒன் டே நான் ஃபஸ்ட்டே சொல்லி இன்றைக்கி ஃப்ரைடே, இன்றைக்கி ஃப்ரைடே மட்டும் இங்கிலீஷ் யூஸ் பண்ணுங்க. இந்த த்ரீ டே நல்லா படித்து எழுதி பாருங்கள். பர்டிகுலராக அந்த P T A question paper, previous year public question paper. இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் பப்ளிக் கொஷின் பேப்பரோட யூடியூப் லிங்க் கொடுக்குறோம். ஸோ அதில் இருக்க கொஷின் பேப்பர் செவன் கொஷின் பேப்பரும் இந்த சிக்ஸ் கொஷின் பேப்பர் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாவே ஷூராக நீங்கள் வந்து பப்ளிக்கில் வந்து நல்லா மார்க் எடுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாத உங்கள் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் வச்ச question first revision, second revision, third revision, half yearly question paper நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் அதிலேருந்து பண்ணும்போதே கண்டிப்பாக நல்ல மார்க் எடுக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. வாங்க இன்னைக்குள்ள வீடியோக்குள்ள ஃபஸ்ட் நம்ம பார்க்குறது பிடிஏ ஒன்க்கான கொஸ்டின் வித் ஆன்சர்ஸ் தான். ஒன் மார்க் ஃபுல்லாகவே மார்க் பண்ணியிருக்கோம். மருந்தே ஆயிரம் விருந்தோடு உன் என்னும் அடிகள் கொன்றை வேந்தன். மலர்கள் தரையில் நலவும் எப்போதும் தளர பிணைதல். காலம் கரைந்த பெயரச்சம் வந்து வினைத்தொகை. எள்ளிலிருந்து எண்ணெய் எடுத்தலின் இப்போ தான் பின்னாக்கு, ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் வந்து ஃபிஃப்த் ஒனுக்கு தொழிலை செய்யும் கருத்தாவை குறிப்பது வினையால் அணையும் பெயர். சிக்ஸ்த் ஒன் மாலவன் குன்றம் போன திருப்பதியும் திருத்தணியும். செவன்த் ஒன் கொடுக்கப்பட்ட அனைத்து சொற்களையும் அமைந்த பொருத்தமானதை தேர்ந்தெடுக்க சொல்லும் போது ஆப்ஷன் ஆ கருத்த மேகம் மலை மீது மலையை பொழிய ஆறு ஏரி குளம் அனைத்தும் நீரால் நிரம்பின. கருணையான் என்பவர் அருளப்பன். எய் வந்து எய்தவர் எய்தாப்பள்ளி வந்து கூவிலம் தேமா மலர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் வங்கியின் உரையாடும் என்பவர் இலா. நெக்ஸ்ட் சோலையில் பூத்த மணமல் மணமலர்களால் சுரும்பும் மொய்த்த பண்ண இது வந்து பார்த்தீங்கன்னா பூஞ்சோலையில் வண்டுகள் தேன் கம்பேர் பண்ணுறோம். பாடலை படித்தோம்னா முல்லைப்பாட்டு, அகன்ற உலகம், அப்போது நான் சொல்லுவேன் இல்லையா? ஸோ அந்த கான்செப்ட் நல்ல இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாடுமில் கோடுமில் வந்து பார்த்தீங்கன்னா அடியதுகை. இதில் அளபடை வந்து வலையின்னு சொல்கிறோம். அடுத்து வந்து இரண்டு மதிப்பெண் வினாக்கள். இந்த கொஸ்டின்ஸ் நல்லா பண்ணீங்க. காய்மணியாக முன்னோர் கலைந்த ஊமை உணர்த்தும் கருத்து, இந்த கொஸ்டின்லாம் படிங்க. தமிழ் சொல் வளம் குறித்து கால்டுவெல் குறிப்பிடும் கருத்தை எழுதுங்க. பிடிஏ கொஸ்டின்ஸை மார்க் பண்ணி படிங்க, பல டைம் சொல்லியிருக்கோம். ஸோ அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் மார்க் பண்ணி படிங்க. குரல் வெண்பாவின் இலக்கணம் தனிந்தது கண்டிப்பாக எதிர்ப்பு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கொஸ்டின் தான். ஸோ அந்த கொஸ்டின்ஸில் இல்லை கண்டிப்பாக ப்ராக்டிஸ் செஷனுக்கு யூஸ் பண்ணிக்க. உரைநடைப்படுத்தி வினாக்களுக்கு விடையளிங்க. சங்க இலக்கியம் காட்டும் அறங்கள் இன்றைக்கு தேவையானவை என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. உங்களுடன் பயிலும் மாணவர் ஒருவர் பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்தி நிறுத்தி வேலைக்கு செல்ல விரும்புகிறார். அவரிடம் கல்வி கற்பு இன்றியமைய எவ்வகை எடுத்திருக்கு. ஸோ இது வந்து ஜென்ரலாக நம்ம சொல்லக்கூடியது எஜுகேஷன் தான் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லி அந்த கான்செப்ட் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்கிறாங்க. கூத்தனை கூத்தனாற்றுப்படுதலை கூத்தராற்றுப்படை எவ்வாறு காட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான. வைத்தியநாத வைத்தியநாதபுரி முருகன் அணிந்திருக்கும் அணிகலனும் குழந்தையாக செங்கிரனை கண்டிப்பாக எதிர்பார்க்கக்கூடிய கொஸ்டின் தான். அதே மாதிரி மனப்பாட பகுதி இதில் கேட்டிருக்க ஆறு பிடிஏ கொஸ்டினில் கேட்டிருக்க ஆறு நல்லா படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்று மதிப்பெண் நாட்களில் வந்து தீவகணி அணி பல டைம் சொல்லியிருக்கோம். தற்குறிப்பேற்றணி, தீவகணி, தன்மை அணி, நிரல் நிறை மாற்றணி, நாலணி கண்டிப்பாக படிங்க. இறைவன் அவர் இடைக்கான குரலுக்கு செவிசாய்த்த செல்வது ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின். அடுத்து நயம் பாராட்டுதல் கம்பேரிசன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உணவு விடுதலை வாங்கி இது புக் பேக்கில் இருக்கிறது தான். அதுக்கப்புறம் உங்கள் பள்ளியில் நடைபெறும் விடுதலை நாள் விழாக்கு வல்லுநர் ஒரு சிறப்பு சிறப்பு விருந்தினராக அழைத்து கடிதம் எழுதுங்க. நெக்ஸ்ட் காட்சி கண்டு கண்டு புக் பேக்கில் இருக்குதான். அதுக்கப்புறம் படிவம் கண்டிப்பாக சிம்பிளான பாட்டு அந்த படி தான் கொடுத்துருக்காங்க, ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்து டிரான்ஸ்லேஷன் புக் பேக்கில் இருக்கிறது தான். இந்த செவி மாற்றுத்திறனை மாற்று வினா ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அதை நீங்கள் அட்டன் பண்ணக்கூடாது. ஸோ அது வந்து ஜென்ரலாக அந்த ஸ்டூடெண்ட் மட்டும் தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறு பிடிஏல இருக்கிற துணைப்பாடம், பொதுக்கற்ற, அதே மாதிரி வந்து செய்யுள் பகுதியில் கேட்டிருக்க எட்டு மதிப்பெண்கள், ஒரே நேர பகுதியில் எட்டு மதிப்பெண் வினாக்கள் இருக்கிறது மட்டும் மார்க் பண்ணி படிச்சாங்கன்னா கண்டிப்பாக ஆன்சர் பண்ணிக்கலாம். ஸோ சான்றோர் வளர்த்த தமிழ், அதுக்கு தமிழங்க தந்த தவப்பெல்லாம் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது இரண்டாவது பிடிஏ கொஸ்டின் பண்ண ஃபஸ்ட்டு இது வந்து இவள் தலையில் எழுதியது க கற்காலம் இப்போது பார்த்தீங்கன்னா கல் தலையில் கல் சுமப்பது. எழுகதிர் முத்துப்பல் என்பது வந்து வினைத்தொகை, இதில் வந்து ஊமைத்தொகை. பார்த்தீங்கன்னா மகாபாரதம் தமிழ் படுத்த மதுரை சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது. சிலப்பதிகாரம் மணிமேகலை வந்த பணம் அகவற்பா. இமைகள் மூடியபடி எழுதும் ஆற்றலை கொண்டு வந்தார் ரா இளங்கும இளங்குமரனா. ரொம்ப ரொம்ப முக்கியமான மார்க்கு. கூத்துக்கலைஞர் பாடத் தொடங்கின கூத்து கூத்துக்கலைஞர் பாடத் தொடங்கியதும் கூடியிருந்த மக்கள் அமைதியாய் அமைதியாக இருந்தனர். பாடத் தொடங்கியதும் இதில் வந்து கூடியிருந்த மக்கள் அமைதியாக இருந்தனர். கம்பேரிசன்னா பாடத் தொடங்கியன பாடத் தொடங்கியதும் அது அந்த கான்செப்டில் எழுதுகிறோம். அடுத்து பாருங்க, விசும்பு விசும்பு வந்து வானத்தையும் பேரொளியும், இருநாட்டு அரசன் தும்பை பூடி தும்பை பூவை சூடி போரினுக்கான வலிமையை நிலைநாட்டல், கலையின் கணவன் வந்து சமூக பார்வையோடு கலைப்பணி புரிதல், செவப்பு சட்டைன்னு சொல்லுவது அன்மொழி தொகை, ஆழம் வேலும் பல்லுக்குறி சொல்லுவோம் ஆலமரம் வேலமரம், அது வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் காவுனா கம்பேரிசன் அந்த கான்செப்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாடல் கொடுத்துக்கணும் குமரகுருபரர் எழுதியது. அதுக்கப்புறம் செங்கீரை எண்ணும்மை, அதாவது குண்டலமும் குலைக்காதும். அதுக்கப்புறம் கிண்கிணி அரைஞான் சுற்றி என்பது காலில் அணிவது, இடையில் அணிவது, நெற்றியில் அணிவது. ஸோ இதை தனியாக அரைஞான் சுட்டி என்பதை வந்து பார்த்தீங்கன்னா சுட்டி நெத்தி சுட்டின்னு சொல்ல அந்த கான்செப்ட் தான். அடுத்து வந்து இரண்டு மதிப்பெண் வினாக்கள் பாருங்கள். காற்றின் ஆற்றல் வேகம் இலக்கியங்கள் எவ்வாறு குறிப்பிடும், இந்த கொஸ்டின்லாம் கண்டிப்பாக படிங்க. அடுத்து மெய்கீர்த்தி குறித்து தாங்கள் இந்த இரண்டு கருத்துக்கள். கொடை என்பது ஒரு அறம் என்பதை ஔவையார் எவ்வாறு குறிப்பிடுகிறது, இதெல்லாம் கேட்காத கொஸ்டின். இந்த பிடிஏ கொஸ்டின் இருக்கு, நல்லா பாருங்கள். பாடலோடு பொருந்தா இசையால் பயனறி என ஓமியை கொண்ட திருக்குறள் எப்படி கேட்டிருக்காங்க பாருங்கள் திருக்குறள். ஸோ அதனால தான் பிடிஏ கொஸ்டின் நல்லா படிங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ வேங்கை என்பதை தொடர்மொழியாக போதும், இது கொஸ்டின் என்ன காட்டில் விளைந்த இதெல்லாம் எல்லாம் கம்ப கலை சொற்கள். அதுக்கு மாதிரி பார்த்து பற்றி பொருத்தமாக நிறுத்தக்கூடிய வருக. இதில் கம்பேர் பண்ணும்போது வரு கூட்டல் கான் பிரிச்சிடாதீங்க, வான் போட்டு ப்ராக்கெட்டில் வரு, அதுக்கப்புறம் கான் பிரிக்கணும். வா என்பது பகுதி, வரு என குறிக்கிறது விகாரம், கா வந்து வீங்கணும். இதே வாழ்க உயருங்கன்னா டேரெக்டான அந்த வான் வந்துச்சுன்னா மட்டும் கரெக்டாக பிரிங்க. அடுத்தது படங்களை வெளிப்படுத்தும் நிகழ்ச்சி, சோலைக்காட்டு நிறைய டைம் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழனை வாழ்த்து பாவலர் வாலி தண்ணீர் செய்து நிறைய டைம் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து செய்யுள் பகுதிகள். நெக்ஸ்ட் கவிஞர் தாம் கூற வரும் கருத்து என தற்கொலை தன் கூட்டல் குறிப்பு கூட்டல் ஏற்றம் கூட்டல் அணி தற்குறிப்பேட்டணி கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. அழகிடுதல், முல்லைப்பாட்டுல கார்கால செய்தி, சிலப்பதிகாரம் கூறும் மறுவூர் பக்க செய்திகள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காட்சி கண்டு கவிஞர்னா நல்லா தான் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் படிவமும் இதில் எளிமையாக தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்லேஷன் பார்ட்டு. நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது எட்டு மதிப்பெண் வினாக்கள் ஜெயகாந்தனும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையை தூக்கியும் கீழே விழுந்து ஒரு தேநீர் கோப்பையும் எடுக்கும் இதில் வந்து கம்பேரிசன் பண்ணி கொடுத்துருங்க. சூழலுக்கேற்ற உரையாடல் ஒன்றை எழுதுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பிகனும் கற்கை நன்றே என்கிற வெற்றி வேர்க்க ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பற்றி விரிவான பகுதி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பொதுக்கட்டுரையில் வந்து பார்த்தீங்கன்னா மனித வளம் அரசு சார்ந்ததும், அதுக்கப்புறம் வந்து அருக்கு அரசு பொருட்காட்சி எதிர்பார்க்கக்கூடியது எப்படி கல்பனா சாவ்லா அரசு பொருட்காட்சி சாலை பாதுகாப்புலாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு எட்டு மதிப்பெண் வினாக்கள் தான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது பிடியை பாருங்கள். திருவள்ளுவர் அறிவுடையார் எல்லாம் முடியார் என்று எழுதியிருக்கும், நிறைய டைம் கேட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் மூணு ஒன்று நாலு ரெண்டு ஆப்ஷன் ஆதான். கொண்டல் அப்படின்றது வந்து கிழக்கு, கோடை என்பது வந்து பார்த்தோன்னா மேற்கு, வாடை என்பது வந்து பார்த்தோன்னா வடக்கு, தென்றல் என்பது வந்து தெற்கு. அதுக்கு புதிரை விடையை பார்த்தோம்னா மேகம், மலை, நீர், வெள்ளம் கம்பேர் பண்ணால் குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் வந்து குறிஞ்சி, மருதம், நெய்தல் நிலங்கள். பூக்க பூக்கைக்கு குவித்த பூ புரிவது கருணையின் எலிசபெத்துக்காக தமிழினத்தை ஒன்றுபடுத்த இலக்கியம் மாப்பேசுகிறது சிலப்பதிகாரம். தென்னை மரங்கள் நிறைந்த பகுதி குறிப்பிடும் பார்த்தீங்கன்னா வளாநிலை வந்து தென்னந்தோப்பு. அருளை பெருக்கி அறிவை திறந்த கல்வி. கால்நடை வந்து கால் கூட்டல் உடை, காலால் உடைத்தல் கம்பேர் பண்ணுறோம். ஸோ இதில் உங்களுக்கு ஒன் மார்க் டவுட்டாக டவுட்டாக தான் ரெஃபர் பண்ணிங்க. கேட்டவர் மகிழ பாடல் கேட்டவர். அதுக்கப்புறம் தலைப்புக்கும் குறிப்பு சொன்னால் தலைப்புக்கும் பொருத்தமான குறிப்பில் இடம்பெற்றுள்ள பாடல் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி அசை ஈன் முடிஞ்சால் சொல்லி செல்ல அப்படின்னு சொல்லுவோம். சிலம்பணிந்திருக்கும் பார்க்கணும்னா சிற்றூர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது பார்த்து பாடல் இடம்பெற்ற நூல் நூல் பார்த்தீங்கன்னா கூத்தராற்றுப்படை என்று அழைக்கப்படக்கூடிய மலைப்படுகடாம். இதில் இடம்பெற்ற அடியது கூத்தராற்றுப்படைனாவே மலைப்படுகடாம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து எதற்காக எழுதுகிறேன் என்று ஜெயகாந்தன் கூறிய காரணம் ஒன்றை குறிப்பிடுக. அது மெய்கீர்த்தி பாடப்பதும் இன்றைய அறிவியல் கன்ற முல்லை நிலத்துக்கு மருதல் கிடைக்கும் உணவுப் பொருட்கள். மலை மேல் பாதுகாப்பாக நின்றோடு யானை போர் பார்த்தீங்கன்னா இந்த குறள் காணும் ஊமை கொண்ட திருக்குறள் யானை போ வந்து குன்றேறி யானை பெருக்கின்ற ஸோ அந்த குறள் பொறித்த. அடுத்து கம்பேரிசன் பண்ணும்போது எல்லா மொழி பயிற்சியும் இதில் இருக்கிறது நல்லா நான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடியது என்னென்னா P T A question A to Z சொல்லுவோம். எல்லா கொஸ்டின் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. மன்னன் இடைக்காடனார் என்ற புலவனுக்கு சிறப்பு செய்தது என் அடிபெறலாமல் எழுதுகிறதுனா சிறுதாமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான தன்மையை கேட்டிருக்காங்க பாருங்க இதில். அடுத்து ஆற்றுப்படுதல், கருணையும் தாய் மறைவுக்கு கம்பேரிசன் பண்ணி கொடுத்தது. காட்சி கண்டு கவிஞரில் எளிமையாக கொடுத்துருக்காங்க. பா படிவம் நூலகம் ஒவ்வொரு கொஸ்டின் ஒவ்வொரு பிடிஏ கொஸ்டினும் ஒரு ஒரு படிவம் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது எட்டு மதிப்பெண்ணாக தமிழின் சொல்வனம் நிகழ்கலைகள். அறிவியலாளர் ஸ்டீபன் ஹாக்கிங் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விரிவான பகுதி. அழகிரிசாமியின் ஒரு நீர் தான் கண்டிப்பாக படிக்கணும். விசும்பின் துளியும் பசுமலையில் வந்து மழைநீரோட முக்கியத்துவம், சாலை பாதுகாப்பு நம்ம சொன்ன மாதிரி கேட்டிருக்காங்க. அடுத்தது நான்காவது பிடிஏ பாருங்கள். கம்பேரிசன் பண்ணும்போது ஃபஸ்ட் ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் உருண்டை அல்வா சீவலும் கம்பேர் பண்ணுறோம். சரியான ஒன்றுனா உழவு ஏர் மண் மாடு. பாரதியார் க காற்றை மேலே எடுத்துக்கொள்ளுன்னா மனதை மயங்க செய்யும் மனதோடு நீ வா. அதுக்கப்புறம் மேன்மை தர மரம்னு கைமாறு கருதாமல் அறம் செய்வது. இலை எதிர்காலம் இலைகள் எல்லாம் மரங்கள் எல்லாம். அதுக்கு கோசல நாட்டிற்கொண்டு அங்கு வறுமை இல்லாதனால் முறையான தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்தமிழ் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குறிஞ்சி சொல்லும் போது வந்து பார்த்தா தேன் எடுத்தல், குறிஞ்சி தேன் எடுத்தல். அதுக்கப்புறம் முல்லை வந்து பார்த்திங்கன்னா நெல் அரித்தல். மருதம் வந்து பார்த்திங்க முல்லை முல்லை வந்து பார்த்தீங்கன்னா தென் நிறை மெய்தல். மருதம் மருதம் வந்து பார்த்தா நெல் அரித்தல். நெய்தல் வந்து பார்த்திங்கன்னா உப்பு விளைத்தல் சொல்கிறோம். அடுத்து குலசேகரன் ஆப்ஷன் ஆ குலசேகர வித்து கோட்டம் பால் உழவு திணை உழவு ரொம்ப முக்கியமாக. வேர்க்கடலை மிளகாய் விதை மாங்கொட்டை மணிவகை வாய்மைய மலைநகை உருவகம். இந்த இந்த பாடல் வந்து பார்த்தா நீதி வெண்பா அருளை அருவை சொல்ற சீர்மோனை. அருந்துணையாய் வந்து அருமை கூட்டல் துணையாக உயிருக்கு அரிய துணையாக வந்து கல்வி தான். ஸோ அடுத்தது மருத்துவத்தில் இந்த கொஸ்டின் எல்லா கொஸ்டினுமே ரிப்பீட்டட் கொஸ்டினாக தான் இருக்கும். நிறைய பப்ளிக் கொஸ்டினில் பிடிஏ கொஸ்டினை தான் நிறைய வந்து கேட்டிருக்காங்க. கல் ஆடு கீரை மக்கள் கூட்டு கூட்டு பெயர்களை எழுதுங்க. ஸோ இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. மலை நின்று புலப்படும் காட்சி வர்ணத்தில் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ மூன்று மதிப்பெண் வினாக்கள் இதற்கு கொஸ்டின் எல்லாமே நிரல் நிறைய நீ சொல்லிகிட்டே இருந்தால் கொண்டு கூட்டு பொருள்களும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கொஸ்டின் தான்.
மரம் இயற்கையின் வரம் புக் பேக்கில் இருக்குது. காட்சி கண்டு கவிஞர் இந்த சூழலை எடுத்து இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. படிவம் எளிமையாக தான் கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்லேஷன் ரிப்பீட் ஆயிருக்கு பாருங்கள். அடுத்து எட்டு மதிப்பெண் தமிழின் இலக்கியம் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் தான். தமிழுக்கு வளம் சேர்க்கணும்னு கம்பேரிசன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அன்னமையாவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என் மக்கள் அனைவரும் நலம் கிட்டும் என்று கம்பேரிசன் பண்ணி கூடிய இதற்கு பார்த்தீங்கன்னா ராமானுஜரின் கடிதம் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழன் அறிவியல் முன்னோடி விண்வெளியின் கல்பனாச்சாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நெக்ஸ்ட் வந்து உழவு தொழில் பற்றி கேட்டிருக்காங்க. இதில் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வினாத்தாள் ஐந்து, that means பண்ணால் பிடிஏ கொஸ்டின் அஞ்சு. ஸோ ஃபஸ்ட் ஒன்றுக்கு வந்து செய்தி ஒன்று மூணு ஆகியன சரி. ரெண்டு செகண்ட் ஒன் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை உயர்திணை அக்ரின்னு கம்பேர் பண்ணால் கரகாட்டம் கும்பாட்டம் என்ற அழைக்கப்படும் கரகாட்டத்தை வேறு பெயர்கள். வீட்டை துடைத்த சாயம் இடையாறு அறப்பணி செய்தல். சென்றிடவு எட்டு திக்கும் பலத்துறை நூல்கள் தமிழ் உருவாக்கப்பட வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழமொழிகள் வந்து ஆப்ஷன் ஆ பார்த்தீங்கன்னா திணை வலுமை மீது என் தங்கை வந்தாள் என்று பசுவை குறிப்பிடுவது. நெக்ஸ்ட் சுதந்திர இந்தியா மகத்தான சாதனைகளாக மகத்தான சாதனையும் சவாலும் பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன் கூறுவது பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல். தமிழ் தொண்டு என்னும் தொடர்ந்து நான்காம் வேற்றுமை உறுப்பும் பயனுடன் தொக்கத்தொகை. உணதருள் பார்ப்பன் அடியேனை யாருன்னா இறைவனிடம் குலசேகர ஆழ்வார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா த இதில் கம்பேரிசன் வந்து மரபுத்தொருளை இப்போ பார்த்து பொருளை தேர்ந்தெடுத்து ஆறப்போடுதல் வந்து பார்த்தீங்கன்னா தாமப்படு தாமதப்படுத்துதல். பாடல் வந்து பார்த்தா தனிப்பாடல் திரட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இரட்டுற மொழிதல். அடுத்து கடல், தமிழ் தமிழுக்கு இணையாக பாடல் வந்து கடல். தொழிற்பெயர் அல்லாத சொல் வந்து அப்புறம் அணிகலன். ஏன்னா தொழிற்பெயர்னா தல் அல்னு வரும். அதுக்கப்புறம் இப்பாலஸ் பருவக்காற்று குறித்து எழுதுக. இந்த டைம் ரிவிஷன்லேயே கேட்டிருந்தாங்க நிறைய டிஸ்ட்ரிக்டில். பாசவர் வாசகர் பல்லினை விளைஞர், குறிப்போரி அவயம், அரியன் தம்பி. அதுக்கப்புறம் கலைச்சொற்கள், தீவகனி. அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து சந்த கவிதையில் கொடுத்துருக்காங்க. உரைநடை படித்தோம்னா முன்னுரையில் முகம் காட்டும் ஜெயகாந்தன் குறித்து எழுதுங்க. எப்படி ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஜெயகாந்தன் ஒரு கொஸ்டின் வந்துட்டே தான் இருக்கும். வாழையிலில் விருந்து என்பது தமிழர் பண்பாட்டு குறிகளில் ஒன்று என்பதை விளக்க அந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமானது தான். முதல் மழை விழுந்தது என்னவெல்லாம் க நிகழ்வதாக பார்த்து கூப்பாரா கவி பார்க்கிறார், ஏர் புதிதாக கவிதையில் கவி பாடுகிறான்னு. அடுத்து வந்து நவீன கவிதைகளும் வெளிப்படும் உண்மை உள்ளம் பூத்தெடுந்து வெளிப்படும் இதை ஒப்பிட்டு எழுதுகிறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மனப்பாட பகுதி. நெக் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அழகிடுதல். நெக்ஸ்ட்டு அணிகளை கம்பேரிசன் பண்ணி கொடுத்துருக்காங்க. காலக்கவிதைகள் இடம்பெற்ற பார்த்திங்கன்னா கவிதை நயங்கள் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பள்ளித்திடல். நெக்ஸ்ட்டு காட்சி கண்டு கவிஞர் படிவம் எல்லாம் எளிமையாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் பேப்பர் பிடிஏ கொஸ்டினில் எட்டு மதிப்பெண்களுக்கு சங்க இலக்கியம் காற்று பேசியது போல் நிலம் நீர் இல்லை கம்பேரிசன் பண்ணி எல்லா கொஸ்டின் சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. குறிப்புகளை கொண்டு கற்றி எழுதுறதும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரை பொருட்காட்சி, அரசு பொருட்காட்சி, அரசு பொருட்காட்சின்னு கல்பனா சாவ்லா எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய கொஸ்டின். அதுக்கப்புறம் சாலை பாதுகாப்பு தமிழ்னு சொல்லுவோம். அடுத்தது ஆறாவது பிடிஏ கடைசி பிடிஏ பாருங்கள். பாடும் கடல் நீர் ஆவியாக மேகமதல். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருக்கும் தாயை பிரிந்திருக்கும் மகன் டேஸ் வருந்து கொண்டான் மலைமுகம் காணா பயிரை போல ஆப்ஷன் இ. நெக்ஸ்ட் வந்து காலின் ஏழடி விருந்தினரை ஏழடி வரை நடந்து சென்று வழி அனுப்பினார் ஆப்ஷன் ஆ. ஒயிலாட்டத்தில் இரு இருவரிசையில் நின்று ஆடுகின்ற என்பது ஒயிலாட்டம் இருவரிசையில் நின்று ஆடப்படுகின்றது. அன்பால் கட்டி கட்டினார் அறிஞருக்கு பொன்னாடை ஆகிய சொற்கள் வேறு பொருளை வேறுபடுத்தி காரணம் மீது வேற்றுமை உறுப்பு. குமரி மாவட்டத்து பேருடன் இருந்த மார்ஷலிய நேசமணி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காலக்கணிதம் கவிதை இடம்பெற்றுள்ள தொடர்ந்து இருந்த இகழ்ந்தால் என் மனம் இகழ்ந்து விடாது. முல்லை நில மக்களின் உணவுப் பொருட்கள் வந்து வரகு சாமை. நெக்ஸ்ட் வந்து உரண செய்யின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா விக்டோரியன் ஒட்டலை எப்படி உரண செய்யின்னு முடிஞ்சால் சொல்லி செலபடை. அதுக்கடுத்து வந்து காற்றுள்ள போதே தூற்றுக்கணும், உரிய காலத்தில் ஒரு செயலை முழுமையாக செய்து விட வேண்டும், உலகமே வறுமைற்ற வந்து அதியன் பெருஞ்சாத்தான். நெக்ஸ்ட் இந்த பாடல் வந்து இடம்பெற்றுள்ள வந்து இலக்கண குறிப்பு அடுக்கு தொடர் கீரந்தையார். அதுக்கான அறிவியல் செய்தி. நெக்ஸ்ட் வானம் பேரொழியும். நெக்ஸ்ட் இரண்டு மதிப்பெண் வினாக்களும் பார்த்தீங்கன்னா காலக்கழுதை கட்டெருமானது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஜப்பானில் சாப் வங்கி உருவாக்கி இயந்திர மனிதனின் பெப்பர் குறித்துள்ளது ரொம்ப ரொம்ப முக்கியமான பெப்பர். நெக்ஸ்ட்டு கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒலித்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து நீர் தன்னை பற்றி பேசினால் உங்களுக்கு கற்பனையின் ஆறு தலைப்புகள் தலை எப்படிலாம் பேசியிருக்குன்னு சொல்லிட்டு தலை கொடுத்தும் தலைநகரை காப்பும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் கேட்டிருக்கேன். சித்தாளி மனச்சுமை செங்கல் கரு மாளாத காதல் நோயால் இந்த மூணு கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தலை கொடுத்தும் தலைநகரை காப்பும், சித்தாளி மனச்சுமைகள், மாளாத காதல் நோய் மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதுக்கப்புறம் அலைகிடுதல், தீவகனி, வெண்பாவின் பொதுகளும் கேட்டிருக்காங்க. காட்சி கண்டு கவி கவிஞர் ஒரு கான்செப்ட். அதுக்கப்புறம் படிவம். நெக்ஸ்ட்டு நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே படித்து நெக்ஸ்ட்டு மூன்று எட்டு மதிப்பெண் ஜெயகாந்தன், மூன்று நிகழ்கலைகள். அதுக்கப்புறம் அறிவியலார் ஸ்டீபன் ஹாக்கிங், மாணவன் கொக்கை போல கோழியை போல, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதுக்கப்புறம் விசும்பின் துளி மழை நீரோடது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியம் காட்ட மரம். ஸோ ஓவராலாக இந்த பர்டிகுலரான வீடியோவில் பிடிஏ கொஸ்டின் ஒன் டூ சிக்ஸுமே வந்து கொஸ்டின் வித் ஆன்சர்ஸோட பார்த்துருக்கோம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே மார்க் பண்ணி படிங்க. நான் ஏன் பிடிஏ கொஸ்டின் படிங்கன்னு சொன்னால், நம்ம இதுக்கு முன்னால் previous year public question upload பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வந்திருக்க முக்கால்வாசி கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஏ கொஸ்டின் கேட்டேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு நான் பிடிஏ கொஸ்டின் நல்லா தரவா பண்ணி. ஸோ இந்த பர்டிகுலரான வீடியோவில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் பப்ளிக் கொஸ்டின் ஆன்சர்ஸோட அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு அந்த வீடியோக்கான வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் லிங்க்கும் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருக்கீங்க. ஸோ அதை நம்ம கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறோம். ஏன்னா ஆன்சரோடு இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைவாக க்ரியேட் பண்ணி தான் அப்லோட் பண்ணி அந்த பேஜஸ் நிறையா இருக்கிறதுனால. ஸோ இருக்கிற நாட்களை படித்து எழுதி பாருங்கள். ஒரு எயிட் மார்க் எவ்வளோ நேரத்தில் எழுத முடியுது, ஃபைவ் மார்க் முடிஞ்ச வரைக்கும் ஒரு கொஸ்டின் பேப்பர் டைம் செட் பண்ணி ஒரு மூணு மணி நேரத்துக்கு உங்களால் எழுதி எழுத முடியுதான்னு சொல்லி செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம ஜூன் மந்த்லேருந்து கஷ்டப்பட்டது இந்த நாட்களை தமிழ் பொறுத்தன வரைக்கும் நம்ம திருப்பி திருப்பி சொன்னால் பதினஞ்சு ஒரு மதிப்பெண் வழக்கில் நீங்கள் எளிமையாக புக் பேக்கில் இருக்கும் இந்த P T A question previous year public question paper படிச்சீங்கன்னா பன்னெண்டு வாங்கிடலாம். மீதி மூணு கொஸ்டின் புக் இன்சைட் வர சான்சஸ் இருக்குது. அதில் எது சார் படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூல் குறிப்பும் ஆசிரியர் குறிப்பும் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதில் ஃபிஃப்டீன் அவுட் ஆஃப் ஃபிஃப்டீன் எடுக்கலாம். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் book inside one mark time கிடைச்சுன்னா உங்களுக்கு நம்ம அதை அப்லோட் பண்ணுறோம். கண்டிப்பாக பயன்படுத்திங்க. எனதருமை பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகளே, நீங்கள் உங்களோட நம்பிக்கையிலேருந்து விடாதீர்கள். தொடர்ந்து முயற்சி செய்துங்க. முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு மார்க்கும் நம்ம விட்டுறக்கூடாது. ஸோ தமிழ் இங்கிலீஷ் வந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேன் மாதிரி அடித்தளம் வந்து நல்லா இருந்தால் தான் மற்ற சப்ஜெக்ட் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படாமல் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். தமிழ் கண்டிப்பாக எளிமையாக வரது நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். So one second thank you from G R Success S T C for your valuable support to our channel G R Success S T C still now. Thank you, thank you all my dear students. இருக்கிற இந்த த்ரீ டேஸை நல்லா பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பாக நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க. நம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. மார்னிங் டைம் எந்திரிச்சு நல்லா படித்து பாருங்கள். நைட்டில் ரொம்ப நேரம் படிக்கிறத அவாய்ட் பண்ணிவிட்டு மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு four thirty five o'clock எந்திரிச்சு அலாரம் வச்சு எந்திரிச்சு படிங்க.
இருக்கிற ரிமைனிங் இருக்கிற டேஸை உங்களுக்கான நாட்களாக வச்சுன்னு கவலையே படாதீங்க. யாம் இருக்க பயம் என்ற மாதிரி தான் நம்ம சேனலில் உங்களுக்காகவே முடிஞ்ச வரைக்கும் எந்த கொஷின் பேப்பர் நம்ம கிடைக்கும் அந்த கொஷின் பேப்பர் ஃபுல்லாக ஆன்சரோட அப்லோட் பண்ணுறோம். So all the best my dear student to score high marks இந்த public public examination. All the best. One second, bye.